அரசு பள்ளி மாணவர்களின் வெற்றிக்கு வான்பயணம் பரிசு, நெகிழ்ச்சியடைந்த மாணவர்கள். கரூர் குமரன் அரசு உயர்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள் அசத்தல். கரூர் மாநகர் பகுதியில் உள்ள நகர்மன்ற குமரன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 450க்கும் மேல் மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களை விமான பயணத்தில் அழைத்துச் செல்வதாக பள்ளி நிர்வாகம் அறிவித்திருந்தது. அந்த அறிவிப்பின்படி அகிலேஸ்வரன், கௌதம், திவாகர், ஜித்தேந்திரன் ஆகிய 4 மாணவர்கள் 500க்கு 450க்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்றனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் சேலத்திலிருந்து பெங்களூருவிற்கு விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்டனர். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் மிக சந்தோஷத்துடன் பயணம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பெங்களூரில் இருந்து கரூருக்கு ஸ்லீப்பர் பேருந்திலும், கரூரிலிருந்து சேலத்திற்கு காரிலும் பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. பெங்களூரில் உள்ள மால் ஆஃப் ஏசியா எனப்படும் மிகப்பெரிய வணிக வளாகத்தையும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்தையும் மாணவர்கள் சுற்றி பார்த்தனர். இந்த பயணத்திற்கு பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் ஆரோக்கிய பிரேம்குமார் மற்றும் கணினி ஆசிரியை தேவி கலா ஆகியோர் மாணவர்களை அழைத்துச் சென்று பாதுகாப்பாக மீண்டும் அழைத்து வந்தனர். ஒரு மாணவருக்கு தலா 5000 ரூபாய் வீதம் 4 மாணவர்களுக்காக மொத்தம் 20,000 ரூபாய் செலவிடப்பட்டது. அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் அரசு பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரிப்பதற்காகவும் ஆசிரியர்கள் எடுத்த முன்னெடுப்பை பலரும் பாராட்டி வருகின்றனர்.